கரும்புலி வீர வராரு, நம்ம கக்கனோட பேர வராரு, புலித்தேவன் போல வராரு, அவர் பூமி பந்த ஆள வராரு. கரு கரு நெருப்பாட்டம் தன தெறிக்க வராரு, விறு விறு புயலாட்டம் வெகுண்டெழுந்து வராரு. கரு கரு நெருப்பாட்டம் தனல் தெறிக்க வராரு, விறு விறு புயலாட்டம் வெகுண்டெழுந்து வராரு. செந்தமிழ் நாட்டை மீட்க சீமா சினந்து வராரு, செந்தமிழ் நாட்டை மீட்க சீமான் சினந்து.
நமது சின்னம் மைக் சின்னம்.
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
வெற்றியோட வந்து பாக்குறோங்க ஐயா. பத்து லட்சம் வாக்கு தாண்டிட்டு வரோம்.
நம்ம கக்கனோட பேர வராரு, புலித்தேவன் போல வராரு, அவர் பூமி பந்த ஆள வராரு.
முதுகுப்பா அப்படிதானே சொல்லுவான். நம்மால போயிட்டு
எங்க நாடு வல்லரசு, எங்க நாடு வல்லரசு.
வாங்க, ரொம்ப சந்தோஷம்.
சொல்றான் பாரு. பூரா பையனை முட்டா பையனை படைச்சிட்டு எனக்கு மட்டும் இவ்வளவு அறிவை ஏன் கொடுத்த? நான் என்ன பேசினாலும் அவனுக்கு புரிய மாட்டேதே. சொல்லடி.
வர்றவன் போறவன் எல்லாம் நாடால துடிக்கிறா, வந்தேறி பயக நம்ம வயித்துல அடிக்கிறா, தின்னு கொழுத்தவெல்லாம் தேசத்தை கெடுக்கிறா, தேசிய தமிழர்களின் உரிமையை தடுக்கிறா, கஞ்சிக்கில்லா ஏழைகளை வறுமையில் துவட்டுறான், கட்டு நம்ம வரி பணத்தை கட்டங்கட்டி அவட்டுறான், சீருகெட்ட நாட்டை எண்ணி சீமான் துடிக்கிறார், சீருகெட்ட நாட்டை எண்ணி சீமான் துடிக்கிறார், சீர்திருத்தம் செஞ்சிடத்தான் களத்துல வெடிக்கிறார், சீர்திருத்தம் செஞ்சிடத்தான் களத்துல வெடிக்கிறார். தீரனோட பேர வராரு, அதோ தீப்பிழம்பா வெடிச்சு வராரு, பிரபாகரன் தம்பி வராரு.
அவர் பீரங்கி போல் முழங்கி வராரு.
காக்கா செத்தா என்ன, மைனா செத்தா என்ன, சிட்டுக்குருவி செத்தா என்னன்னு கேட்க கூடாது. இந்த மரம் இருக்கு, வேப்ப மரம், இந்த அங்க நிற மரம் வேப்ப மரம் இருக்கு. இந்த மரத்துல இருந்து எத்தனை பழம் விழும் பழுத்து நீங்க பார்க்க போறீங்க. ஆனா அந்த இடத்துல ஒரு பழம் முளைச்சிருச்சுன்னா எனக்கு அடிச்சு பேசுங்க, முளைச்சிருச்சுன்ட்டு. நான் வந்து உங்ககிட்ட கேட்கிறேன், எத்தனை முத்து எத்தனை பழம் பழுத்து விழுந்தாலும் ஒரு விதை முளைக்காது. எப்ப முளைக்கும்? காக்காயும் மைனாவும் அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு கழிவா கீழே போட்டா.
குள்ளநரி கூட்டம் ஒண்ணு கூத்து கட்டி ஆடுது, கொள்ள அடிப்பதில் தான் நோட்டம் போடுது. லஞ்சம் ஊழல்னு நாளும் இங்கு நடக்குது. நாதியத்த பூர்வ குடி பட்டினியில் கிடக்குது. பயிர் செய்யும் விவசாயி அங்கம் நொந்து பதைக்கிறான். பசுமை புரட்சின்னு பாதகத்தை விதைக்கிறான். இந்த நில மாறிடத்தான் சீமான் துடிக்கிறார். இந்த நில மாறிடத்தான் சீமான் துடிக்கிறார். எட்டு திக்கு எரிகணையா சீறி வெடிக்கிறார். எட்டு திக்கு எரிகணையா சீறி வெடிக்கிறார். கட்டழகு வீர சீமான் சிந்து வாராரு, சீமான் சிந்து வாராரு. கருப்புலி வீர வராரு, நம்ம கக்கனோட பேர வராரு. பிரபாகரன் தம்பி வராரு, அவர் பீரங்கி போல் முழங்கி வராரு. கருப்புலி வீர வராரு, நம்ம கக்கனோட பேர வராரு. பிரபாகரன் தம்பி வராரு, அவர் பீரங்கி போல் முழங்கி வராரு.